சிவனுக்கு மகாசிவராத்திரி போல் சக்திக்கு நவராத்திரி என்று கூறுவார்கள். அத்தகைய நவராத்திரி இன்று ஆரம்பமாகியுள்ளது. இந்த நவராத்திரியில் ஒன்பது நாட்கள் கழித்து பத்தாம் நாள் விஜயதசமி என்றும் தசரா என்றும் கொண்டாடப்படுகின்றது. thoothukudi மாவட்டத்தில் உள்ள குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் நடைபெறும் தசரா திருவிழா உலக புகழ்பெற்றதாகும். தசரா விழாவை முன்னிட்டு பல வகை வேடம் அணிந்து பக்தர்கள் வீதிகளில் உலா வருவதை நாம் அறிந்திருப்போம். ஆனால் அதற்கு முன்பு பக்தர்கள் குழுக்களாக இணைந்து அவர்கள் பகுதியில் முத்தாரம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். இதற்காக பக்தர்கள் சிறிய குடில் அமைத்து அங்கு தினமும் பூஜை வழிபாடு நடத்துவார்கள். நேற்று இரவு நவராத்திரி துவங்கிய நிலையில் அதற்கான சிறப்பு வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.